Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் வாட்டர் சோர்ஸோட கிணறு மற்றும் இலவச மின்சாரத்தோட நம்மளுக்கு வந்து ஃபுல் ஃபென்சிங்கோட நம்மளுக்கு வந்து ஒரு செம்மண் பூமி, நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு லேண்டு வந்து நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கொஞ்சம் லோ பட்ஜெட்லாம் வந்திருக்கு. இந்த லேண்டானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துலேருந்து வேடசந்தூர் போகக்கூடிய மெயின் ரோட்டில் சுள்ளூர்ன்ற ஏரியாவிலேருந்து வெறும் வெறும் ஒரு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க.
சீத்தா மரம்
வீடியோவோட காட்டுறேன் பாருங்கள். தெரியுது பார்த்தீங்களா பில்டிங், அது அதுதான் ஊர். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ரோடு ஃபுல்லாக ஊர் தான். அதே மாதிரி இங்கே இருக்க எல்லா தோட்டத்துலையுமே வந்து வீடு வீடு கட்டி ஃபுல்லாகவே இங்கே தான் ஃபேமிலியெல்லாம் ஸ்டே பண்ணுறாங்க. ஒன் பை ஒன்னாக நான் பக்கத்தில் இருக்க வீடு, நம்ம நிலத்தில் என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குது ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு கேணியோட ஃப்ரீ சர்வீஸோடு இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதில் என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க. மக்காச்சோளம் அறுவடை முடிச்சு இப்போ வந்து வெங்காயம் போடுறதுக்காண்டி தண்ணி தண்ணி பாத்தி கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி பாய்ச்சிருக்காங்க பார்த்தீங்களா. தோட்டத்துக்காரர் தான் வேலை செஞ்சுருக்காரு. இது போக என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்த வந்து ஒரு மூணு வரப்பாக பிரித்து இது கீழே இருக்கிற வரப்பில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட்டிருந்த போட்டிருக்காங்க. இதில் பார்த்து மக்காச்சோளம் போட்டு அறுவடை பண்ணி இப்போ தான் எடுத்துருக்காங்க. அடுத்து வெங்காயம் போட போகிறாங்க. இதற்கு மேற்காட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பச்சை மிளகா தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. அது தெரியும். இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. இதோட ப்ரைஸ் என்னன்றதை நான் வீடியோவோட ஃபைனலாக வந்து உங்களுக்கு விலையும் சொல்கிறேன். ப்ளஸ் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருக்கும், அதையும் வந்து இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். இந்த இந்த இடம் உங்களுக்கு கம்பல்சரி நம்ம பையர்ஸுக்கு பிடிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வச்ச பச்சை மிளகா தான். பச்சை மிளகா போட்டு ஃபுல்லாகவே அறுவடை எடுத்து முடிச்சிருக்காங்க. இதோட மண் பார்த்திங்கன்னா நல்லா செக்க செவியன்னு இருக்குங்க மண். அதே போல் முருங்கை வந்து இந்த ஏரியாவில் நல்லா வரும்.
ஒரு மரத்துல எவ்வளோ காய் காய்க்குது.
அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கை வந்து நல்லா வரும். இது பார்த்திங்கன்னா தெரியும், பக்கத்தில் இருக்கிற வீடெல்லாம் தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? ஃபுல்லாக வீடு, இது ஃபுல்லாக வீடு தான். பக்கத்தில் ஃபுல்லாகவே எல்லா தோட்டத்துலையுமே வீடு கட்டி இங்கேயே ஸ்டே பண்ணி தான் விவசாயம் பார்க்குறாங்க. பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு படிக்க போகிறது இங்கே தான் போய்க்கிருக்கு. இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு முருங்கை மரம் இருக்குது. அந்த முருங்கை மரத்தில் காயை மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்றதை. மரத்தில் இலையே கிடையாதுங்க. இலையே சுத்தமாக ஒரு இலை கூட கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் காய் தான். பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேர்னு எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள். முருங்கைக்காய் நல்ல ரேட்டு போகுதுங்க. இந்த மண் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும், ஒட்டன்சத்திரம் சரௌண்டிங்கை பொறுத்த வரைக்கும் முருங்கைக்கு நல்ல ஃபேமஸ்ஸு. முருங்கை நல்லாவே காமிக்கும். அதே மாதிரி பாருங்கள் பச்சை மிளகாயுமே எந்த அளவுக்கு காய்ச்சிருக்குன்றதை. பூரா பச்சை மிளகா ஃபுல்லாக மூணு ட்ரிப் எடுத்து முடிச்சு ஃபுல்லாகவே வந்து அப்படி நெத்திக்கு விட்டுருக்காங்க. வர மிளகாய் சொல்லுவோம்ல, அதுக்கு விட்டுருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு முருங்கை இருக்குன்ற ஒரு மரத்தில் குறைஞ்சது ஆயிரம் காய் ஆயிரம் காய் கூடயே இருக்குங்க. ரொம்ப மரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் காய் தான். இலைக்கே வேலையே இல்லை, இலையே தெரில மரத்தில். அந்த அளவுக்கு ஃபுல்லாக காய் பாருங்கள், எந்த அளவுக்கு பச்சை பசேன்னு காய் இருக்குன்னு பாருங்கள்.
இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு கிண கிணறு அமைச்சிருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த கிணத்தையுமே காமிக்கிறேன். தண்ணிலாம் நல்லா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. ஊற்று கிணறு தான், மேக்கிணறு கிடையாதுங்க, ஊற்று கிணறு. த கிணத்துல ஊற்றுமே பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. இதை மண்ணை மட்டும் பாருங்கள், மண் எவ்வளோ எவ்வளோ சிக்கச்சவேன்ற மண் மட்டும் பாருங்கள். ஃபுல்லாக வீடு தாங்க. சேஃப்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி, எந்த பிரச்சனையும் இல்லாத ஏரியா. பாருங்கள், சுற்றி விவசாயம் தான். சூப்பர் லேண்டுங்க. லேண்டுக்கெல்லாம் குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு லேண்ட் இருக்குது. பாருங்கள், பக்கத்தில் எவ்வளோ வீடு இருக்குன்றதை பாருங்கள். ஃபுல்லாக மோல்டு வீடு தான், ஃபுல்லாக வீடு கட்டி இங்கே தான். இது ஒரு சின்ன கிராமம்னு வச்சுக்கோங்க, தோட்டம் கிடையாது, சின்ன மினி கிராமம். இந்த இடத்துல அமைச்சிருக்கக்கூடிய கிணறு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே கிணறு இதான் கிணறு, தண்ணி மேலாக கிடக்குங்க. கிளீன் நல்லாவே காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். தண்ணிக்கெலாம் ஒரு பொட்டு கூட குறை கிடையாதுங்க, அந்த அளவுக்கு தண்ணி நல்லா வாட்டர் சோர்ஸோடு இருக்குது. நல்ல சுத்தமான செம்மண் பூமி, நல்ல விவசாயம் பண்ணுறாங்க. ஒருங்கிணைந்த விவசாயம் மாதிரி பண்ணுறாங்க. இது பூரா பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வாழை போட்டிருந்தாங்க. அந்த வாழை பூரா இப்போ தான் எடுத்தது. எடுத்து ஒரு மூணு மாதம் இருக்குது. நீங்கள் வாழை கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி இதில் இருக்கக்கூடிய ஃப்ரீ சர்வீஸ் தான் காட்டுறேன், பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க. இந்த இடத்துக்கு இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது லட்ச ரூபா பக்கம் விலை வந்து கோட் பண்ணுறாங்க. மொத் மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ஏக்கருக்கு வந்து பத்தொம்பது லட்ச ரூபா. அது வந்து ஃபிக்ஸு கிடையாது, நெகோசியபிள் தான். அது விலை குறைச்சி பேச சொல்லியிருக்காங்க. மொத்தம் மூணு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. ஏக்கருக்கு பத்தொம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை நெகோசியபிள். டாக்குமெண்ட் வந்து டாக்குமெண்ட் கிளியரன்ஸஸ் இருக்குது. சிங்கிள் ஓரம் கையெழுத்து தான், கூட்டு சத்து கிடையாது. அதேமாதிரி இருக்க கிணறு பார்த்திங்கன்னா தனி கிணறு, தனி போரு, தனி மின்சாரம் தான். பங்கு கிணறோ பங்கு பங்கு மின்சாரமாக கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வாங்க. நேரில் வந்து இடத்த பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு மண் பார்த்தீங்கன்னா செக்கச்சவேர்னு சுத்தமான செம்மண் பூமியை பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்ற ஒரு பொட்டு கல் கிடையாது, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோ பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், nine six double zero five two five six zero one. அதே போல் இன்னொரு நம்பர் எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி எட்டு. இந்த ரெண்டு நம்பருக்குமே நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சா உடனே நேரடி விசிட்டிங் பண்ணி சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரிலேண்ட் கேட்குறவங்களுக்கு நம்ம வீடியோ சேனலோட வீடியோ லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வாஸ், நன்றி, வணக்கம்.